நம சிவாய வாழ்க. நாம் இன்று ஏப்ரல் மாதத்தினுடைய ராசி பலன் இந்த கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம் என்னென்னா இந்த மாதத்தில் எவ்வாறு கிரக நிலைகள் இருக்கிறது, இந்த ஏப்ரல் மாதத்திற்கு கிரக நிலை எவ்வாறு அடையப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் பார்த்துக்கொள்வோம். ராசியிலே கேது பகவானும் அதற்கு சம சத்மசானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என்று ஐந்து கிரக சேர்க்கை இவ்வாறு இணையப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் அடையப்பட்டிருக்கிறார்கள். சரி, இவராக இருக்க இவ்வாறாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு நமக்கு நன்மையும் தீமையும் தரவல்லது என்பதை பற்றி பார்க்கலாம். பார்வை அமைப்பின் அடிப்படையில் அடுத்து வ வகையான ஒரு கேள்வி இது. ரா ராசியை செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாகவும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டை ஏழாம் பார்வையாகவும், ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர வீட்டை எட்டாம் பார்வையாகவும் செவ்வாய் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்வை செலுத்துகிறார். அடுத்தபடியாக முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியையும் அடுத்தது ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் பா அதாவது ஐந்தாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வை செலுத்துகிறார். இதன் அடிப்படையில் கிரகங்களுடைய பார்வையின் அடிப்படையில் ஒரு பலன் மாற்றப்படுகிறது. நல்ல பலனாக இருந்தாலும் தீய கோள்களின் அடிப்படையில் பார்வையில் அது தீய பலனை மேற்கொள்ள இருக்கிறது. அது தீய பலன் நடக்கவிருக்கின்ற கா இருக்கின்ற இடத்தில் குரு பகவானின் பார்வையின் அடிப்படையில் தீயது தடுக்கப்பட்டு நன்மைகள் வளரப்படக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டையும், பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டையும் பார்க்கிறார். இவ்வாறாக பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் பலன்கள் மாறு மாறுதலை கொடுக்க வல்லது. சரி, இதெல்லாம் என்னென்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நமக்கு தேவைப்படுகின்ற பொருளாதாரம், பொருளாதாரனுடைய சிக்கலை முதலில் எடுத்துக்கொள்வோம். இந்த பொருளாதாரம் எவ்வாறு ஒரு குடும்பத்தை ஆட்கொள்ளுகிறது, அதன் அடிப்படையில் நன்மை தீமைகள் எவ்வாறு நடைபெறுகிறது. சரி, பொருளாதாரம்னு வச்சுக்கிற போது தொழில் தொழில் என்று வரும்பொழுது உற்பத்தி சார்ந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில் எவ்வாறாக இருக்கிறது என்று பார்த்தால் கனிம வளத்தை மேற்கொண்டு செய்யக்கூடிய அழகு செய்யக்கூடிய தொழில், அதாவது ஒரு இரும்பு, காப்பர், தங்கம், வெள்ளி இவற்றின் அடிப்படையில் ஒரு தொழிலை மேற்கொண்டிருப்பவருடைய நிலை என்று பார்த்தால் மிகவும் நன்றாக இருக்கிறது. விலை ஏற்றத்தின் அடிப்படையில் அவருடைய ஸ்டாக்கின் அடிப்படையில் விலை உயர்ந்து பலனை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேலையாட்களினுடைய அமைப்பு என்று வைத்துக்கொண்டால் ஒத்துழையாமை நடைபெறுகிறது. வேலையாட்கள் அவருக்கு முதலீடு செய்து வேலைகளை இங்கு செய்யக்கூடியவர்களுடைய நிலை சற்று சுணக்கமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கவனம் தேவைப்படுகிறது. பொருளை வாங்கி வைக்கும் பொழுது இப்போ முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலமாக பார்க்கப்படவில்லை. சரி, அடுத்ததாக விவசாயம் சார்ந்த உற்பத்தி. விவசாயம் சார்ந்த உற்பத்தியின் அடிப்படையில் இந்த மாதத்தில் பூமிக்கு மேற்பகுதியில் வளரக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கக்கூடிய தன்மையும், பூமிக்கு கீழ்ப்பகுதியில் விளையக்கூடிய அமைப்பு சற்று சுணக்கமான பகுதியும், கேது பகவான் ராசியில இருப்பதனால் ஏற்படக்கூடிய வேலையாட்களுடைய சிக்கல் இருக்கிறது என்று எடுத்துக்காட்டுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதற்கு அல்லாமல் தரகு நிலை மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய நிலை என்று பார்த்தால் மிகவும் அருமையான நிலையாக பார்க்கப்படுகிறது. இது உற்பத்திக்கும் வியாபாரத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய நிலை சற்று நல்லா நன்றாகவே இருக்கிறது. அரசு அல்லது தனியார் துறையில் இருக்கக்கூடிய நிலை என்று வைத்துக்கொண்டால் கீழ்நிலை கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலை ஊழியர்களுக்கு சற்று கடினமான போக்காகவும், இடைநிலை ஊழியருக்கு சற்று மிதமான போக்காகவும் காணப்படுகிறது. மேல்நிலையில் இருக்கக்கூடிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரியுடைய தொல்லையை இவர்கள் பெறுகிறார்கள். ஆகவே இவர்கள் சற்று பொறுத்து இருந்துதான் கையாளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று கவனம் தேவை. அடுத்ததாக அதாவது வேலை வேலை செய் இந்த இடத்தில் வேலை செய்பவருடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் உலோகம் சார்ந்த உற்பத்தி அல்லது செய்யக்கூடிய விற்பனை என்ற இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று கடின போக்காக தான் காணப்படுகிறது. ஆகவே கவனம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, அது வியபர் தரகு நிலையில் உள்ளவருடைய நிலை சற்று குதூகலமான வாழ்க்கையாக பார்க்கிற கமிஷன் போன்றவைகளும் பொருளாதார நிலையை உயர்த்த பயன்படுகிறது. அடுத்து இரண்டாம் வீடு, அதாவது தனம் என்று சொல்லிவிட்டோம். அடுத்தது வாக்கு. இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு நிறைவேற்றப்படுகிறதா என்று பார்த்தால் நிறைவேற்றப்படுகிறது. தனம் வாக்கு அப்படின்னு அடிப்படையில் தனத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் குடும்ப நபருடைய ஒற்றுமை அங்கு நன்னிலையில் காணப்படுகிறது. ஏனென்றால் அங்கு கேது பகவானுடைய அடுத்து இரண்டாம் வீடு சுக்கிர பகவானுடைய நிலை அங்கு சற்று நல்ல நிலையில் இருக்கிறது. உச்ச நிலையில் காணப்படுவதனால் இவர்களுக்கு நன்மையை அங்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
அடுத்தது மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு முயற்சி என்ற அடிப்படையில் வருகிறது. விவேகத்தையும் கொள்ளக்கூடிய அமைப்பாக பார்க்கிறது. தூரத்தின் அடிப்படை செல்லக்கூடிய சிறு தூர பயணங்களுடைய அடிப்படை நன்மையாகவும் விளைகிறது. அடுத்தது நான்காம் வீடு. இது என்னன்னா சுகம், தாயாருடைய நிலை, வண்டி வாகனுடைய சேர்க்கை இவற்றை பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் முதலீடு சார்ந்த அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இது நன்றாக இருக்கிறதா என்று பார்த்தால் தாயுடைய நிலை சற்று ஒரு சிலர் நபர்களுக்கு சற்று சரியில்லாத போக்கை உருவாக்குகிறது. முதலீடு என்று வரும் பட்சத்தில் இவர்கள் முதலீடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சற்று வேலை பளுவின் அடிப்படையில் உடல்நிலையினுடைய தாக்கம் சற்று இருக்கிறது, கவனம் தேவை. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது கௌரவத்திற்கு பங்கமில்லாத நிலையாகவும் குலதெய்வத்துடைய அருளாகவும் குழந்தைகளுடைய நிலை சற்று இறுக்கமான நிலை இருக்கிறது, கவனத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதுநிலை புதுநிலை புது புதுவா புதிய தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஆகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆறுன்னு என்று சொன்னால் வேலை சொல்லிட்டோம். அதில் வந்து கடன் நிலை என்று வரும்போது கடன் ஒவ்வொருவருக்கு சிலருக்கு புதிய கடனை ஏற்படுத்துவதாகவும் ஒரு சிலருக்கு பழைய கடனை அட அடைப்பதில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சற்று கவனம் தேவை. அதாவது நோய் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சிலருக்கு மனநிலை போக்கின் சரியில்லாத தன்மை ஏற்படும். உடல்நிலையில் கவனத்தை மேற்கொள்ளக்கூடியது அவசியமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு சமசத்ம வீடாக பார்க்கும் பட்சத்தில் ஏழாம் வீட்டில் ஐந்து கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கும் பொழுது அவர்களுக்கு சில குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. அதாவது ஆணாக இருந்தால் எதிர்பாலினம் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வரும் பொழுது அவருடைய மனநிலை சற்று மோதல் போக்கை கொண்டு காணப்படுவதனால் அவர்கள் சமரச வாழ்க்கையையும் அல்லது வழிபாடு முறையை மேற்கொள்வதன் மூலம் இவர்கள் அடுத்த நிலையை அடையலாம். நண்பர்கள் என்று வரும்போது சற்று பிணக்குத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு என்று வரும் பட்சத்தில் அந்த இடத்தில் பொதுமக்களுடைய தொடர்பு சற்று கடினமாக இருப்பதால் அவர்கள் ச கவனமாக கையாளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் கால தாமதம் அதிர்ஷ்டம் என்று பார்க்கப்படுகிறது. கால தாமதத்தின் அடிப்படையில் சற்று புணக்கமான தன்மையும் அமைப்பாகவும் அதிர்ஷ்டம் என்ற வகையில் நன்மையாகவும் பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பட்சத்தில் நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. முன்னோருடைய ஆசீர்வாதத்தின் இறை அருள் மூலம் ஒரு செயலை பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுவதனால் இவருக்கு இந்த மாதத்தில் நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் வீடு என்று வரும் பட்சத்தில் இவர்களுடைய நிலை சற்று உயர்வாக நிலையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் பகவானுடைய வேலை வேகத்தை கொடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் எட்டாம் வீடு அம சம்பந்தப்பட்டுள்ளதனால் காலதாமதமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பதினோராம் வீடு சந்திரன் வீடாகவும் கன்னி வீடாகவும் வரும் பட்சத்தில் அவருடைய நிலை சற்று மனநிலை போக்கில் மாற்றநிலை காணப்படுகிறது, கவனம் தேவை. பனிரெண்டாம் வீடு என்பது வரும் பட்சத்தில் இவர்களுடைய நிலை என்று பார்த்தால் விரயத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயம் எவ்வாறு ஏற்படுகிறது என்று சொன்னால் ம எதிர்பாலினம் என்று வைத்துக்கொண்டால் நண்பர்கள் மற்றும் எதிர்பா ஆணாக இருந்தால் பெண் பெண் மூலம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று கவனமாக இருந்து கையாளக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நம சிவாய வாழ்க. இந்த மாதத்தில் கன்னிராசினுடைய நிலையை பார்த்தோம். பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம். நம சிவாய வாழ்க.